ஸோ நான் பிறந்ததுலேருந்தே இங்கே தான் இருக்கிறேன். என் பேர் வந்து ஞானமூர்த்தி. நான் கெடிலம் பக்கத்தில் இருக்க ரங்கா நகரில் வந்து வசிக்கிறேன். இங்கே வந்து சுமார் ஒரு பத்தாண்டு காலமாக இங்கே வந்து ஒரு எவ்வளோ இந்த கோரிக்கைகள், இந்த ரோட்டு பிரச்சனைகள், எல்லா பிரச்சனைகளும் சொல்லியிருக்கோம். இன்ன வரைக்கும் யாரும் வந்து இந்த கோரிக்கைகளை யாரும் பார்க்கல. சுமார் இன்றைக்கி காலையிலேருந்து ரெண்டு நாளாக பெய்கிற மழையால் யாரும் வெளியே வர முடியல, போக முடியல. ஒரு பால் பாக்கெட்டு கூட வாங்க போக முடியல, வர முடியல. ஒரு டூ வீலர் கூட போக முடியல, வர முடியல. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு டூ வீலர்கள் இது வரைக்கும் சீஸ் ஆகிருக்குது. யாராலையும் ஒன்றும் பண்ண முடியல. கவர்மெண்ட்டு எவ்வளோ இது பண்ணியிருக்கோம், யாரும் வந்து இது வரைக்கும் ஒரு ஒரு நட ஒரு நடைமுறைகள் எதுவும் வரவே இல்லை இன்ன வரைக்கும்.
இல்லை, எத்தனை வீடு உள்ளார இருக்குது மொத்தம்?
சுமார் ஒரு நூறு நூறுக்கும் மேற்பட்ட அதிகபட்சமான வீடுகள் இருக்குது உள்ளார.
எல்லா வீட்லேயுமே தண்ணி நிற்கிதுங்களா?
எல்லார் வீட்டிலுமே தண்ணி இருக்குது. எல்லார் வீட்லேயுமே தண்ணி இருக்குது. எல்லார்ட்டையுமே நாங்கள் கோரிக்கை வச்சோம். இன்ன வரைக்கும் யாரும் வந்து இன்ன வரைக்கும் இது பண்ணலை.
நல்ல மழை, காலையிலேருந்து நல்ல மழை, வெளியிலே வர முடியல. தண்ணி நிற்கிது, முட்டி முட்டுன்னு இடுப்பு முட்டி தண்ணி நிற்கிது. வீட்டை சுற்றி நிறையா பாம்பு பூச்சி பூரான் எல்லாம் வருது. என்ன தான் பண்ணுறது தெரியல. பால் பாக்கெட்டு கூட வெளில போக முடியல, வாங்க முடியல. என்ன பண்ணுறது தெரியல. நீங்கள் தான் நல்லா எதாவது ப வந்து பார்க்கணும். எதாவது இந்த தண்ணி போகிற மாதிரி எதாவது வழி பண்ணணும், சரி பண்ணணும்.
இங்கே மொத்தம் எத்தனை குடும்பம் வசிக்கிறீங்கம்மா?
ஒரு நூறு வீட்டுக்கு மேலே இருக்கும் இருக்குது.
ம். எல்லா இடத்துலையும் இதே பிரச்சனை தானே?
எல்லா இடத்துலையும் இதே மாதிரி தான் இருக்குது. யாரும் வெளில போக முடியல, வர முடியல.
ம்.
சுத்தமாக வெளில போக முடியல, வர முடியல. ஒரு சாப்பாடு கூட பால் பாக்கெட்டு கூட வாங்க முடியல. நேற்றுலேருந்து இந்த அம்மா தண்ணிக்கு எடை எடைய போக முடியல, வண்டி எடுத்து தான் போக முடியல.
அதிகாரிங்க யாராவது வந்து பார்க்குறாங்களா?
யாரும் வந்து பார்க்கவே இல்லை.
ஆ.
வீட்லே உள்ளே தான் இருக்கிறோம், வெளியிலே போக முடியல.
கால்வாய் அமைக்கணும் சார். கால்வாய் அமைச்சா தான் சார் இங்கே இருக்க முடியும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார். மக்கள் வெளில போகிறதுக்கு வர்றதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார். வாழறதே ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது சார். நானே இப்போ எங்கள் மாமா வீட்டுக்கு வந்ததுனால வீட்டுக்கு வீட்டுக்கு இன்னும் போக கூட முடியல சார். தண்ணி உள்ளே பூந்துச்சு. தண்ணியெல்லாம் வெளியில் ஏற்றுறதுக்கு கஷ்டமாக இருக்குது சார். யாரும் உள்ளே இருக்க முடியல சார். குழந்தைகளுக்கும் உள்ளே குழந்தைகள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டுக்குது. க இந்த பூரான் பூச்சி வேறு பார்த்து பயந்து பயந்து உள்ளே ஓடுது சார்.